Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க. இதை ஒரு நமக்கு கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். கொஞ்ச நேரத்துலனா நம்ம திடீர்னு செஞ்சும் செய்யலாம், கொஞ்சம் நம்ம நம்ம புளிக்க வச்சும் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ரொம்ப சூப்பரான இன்றைக்கி புடலங்காய் bun dosa தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு புடலங்காய் இந்த கிளைமேட்டில் புடலங்காயை கண்டிப்பாக நம்ம செஞ்சு இப்படி சாப்பிடலாம். ஏன்னா நமக்கு வந்து குளிர் சமயம் இது மாதிரி காய்கறி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை. நமக்கு பொதுவாகவே பனி வர வரும்போது நமக்கு உடம்பு சூடு தான் இல்லையா? அப்போ இந்த மாதிரி காய்கறி எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் பசங்களுக்கு பாருங்கள், காய்கறி கொடுத்தாலே அவாய்ட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி சமயம் இதை மாதிரி நீங்கள் பன் தோசையாக ஊற்றி கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது நான் உளுந்து எதுவுமே சேர்க்காம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இந்த கிளாஸால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். இதால் நாலு கிளாஸ் அளவு நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நான் அதுவும் ரேஷன் பச்சரிசி தான். உங்கள்கிட்ட இருக்கிற உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற பச்சரிசியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எதால் எடுக்கிறீங்களோ அதால் நாலு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு நபருக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து இப்போ பாருங்கள் நாலு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. பச்சரிசி இல்லையா, ரொம்ப சீக்கிரமே நமக்கு ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவுங்க. ஏன்னா லைட்டாக தண்ணி ஒரு மாதிரி இதுவாக இருக்கும் இல்லையா, கழுவிட்டு அது லைட்டாக அந்த தண்ணி அந்த அவல் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி அப்படியே ஊற்றி வச்சுட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் இதை அரைக்கிறதுல கண்டிப்பாக அந்த அவல் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த அவல் இல்லையா, அதனால் நமக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே ஊறிடும். இப்போ ஊற வச்சுருந்த பச்சரிசியை நான் வந்து ரெண்டு பேட்சாக இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நான் மழை மழைனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். நல்லா மழை மழைன்னு அரைச்சாலும் இந்த bun dosa நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கணும், கொஞ்சம் மழை மழைன்னு அரைக்க மாட்டாங்க இல்லையா. நீங்கள் எப்பயும் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் ரெண்டு பேட்சாக அந்த அரிசியை மிக்சி ஜார்லன்றதால ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண, நம்ம ஊற வச்சிருந்த அவல் இல்லையா, சீக்கிரம் ஊறி இருக்கும். அதையும் அடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாவை கரைச்சி வைக்க தேவையான உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தோசையை நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி போல் முடிவு பண்ணுறீங்க நைட்டு டிஃபனுக்கு அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த அவல் கூட ரெண்டு கரண்டி அளவு நீங்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்க தயிரை சேர்த்து அரைச்சிக்கிட்டால் நமக்கு சீக்கிரம் புளிச்சு வந்துடும் இந்த கிளைமேட்டுக்கு. இல்லை நான் மறுநாள் தான் ஊற்ற போகிறோம், நீங்கள் தயிரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் புளிப்புக்காக. ஆனால் எந்த ஒரு பேக்கிங் சோடா இந்த நமக்கு புஃப்னு வரணுன்றதுக்காக நம்ம சேர்க்குற எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை, உளுந்தும் தேவையில்லை. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அப்படியே கரைச்சி வச்சுருங்க. இது வந்து ஒரு நா நம்ம ஒரு ரெண்டு ரெண்டரை மணி போல் கரைச்சி வச்சோம்னா நைட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு நம்ம ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். மாவு புளிச்சு இருக்குது. அதுக்குள்ளே புடலங்காய் மேலே ஒரு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு நம்ம கேரட் துருவலால் நான் துருவி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக துருவ வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் துருவ வருமா அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா சூப்பராகவே நமக்கு கேரட் துருவலில் துருவிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம இன்னொரு ரெசிபி அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்க்க போகிறது புடலங்காய் சட்னி தான். நான் ஏற்கனவே புடலங்காய் சட்னி அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் அன் கொஞ்சம் அதிகம் இதில் சேர்த்து உங்களோட பார்க்காதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போடுங்க. போட்டு கலர் மாறுறதுக்குள்ளே இப்போ நார்மல் சைஸு நாலு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு தக்காளி பழம் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் இதை கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி நல்லா வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கின பிறகு ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க.
லைட்டாக நமக்கு ஒரு புளிப்பு சுவை கொடுக்கறதுக்காக தான். தக்காளி பழம் வேணாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் பொடலங்காய் எப்பயுமே நம்ம பொரியலுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிங்க. என்னென்னா வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு புடலங்காயை சேருங்க. புடலங்காயை சேர்த்து நல்லா வதக்குங்க. நமக்கு புடலங்காய் மெலிசாக தான் நமக்கு வதங்குறதுலேயே வெந்துடும். அப்படி இல்லையா நம்ம ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி அதில் ஊற்றுங்க. நல்லா வதங்கின பிறகு ஊற்றுங்க. வதங்காத வதங்கின பிறகு ஊற்றினா நமக்கு இன்னுமே காய் சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே மூடி எடுத்தீங்கன்னா நமக்கே நல்லா பொடலங்காய் வெந்து கலர் மாறி இருக்கா பாருங்கள், சூப்பராக இருக்கா. இப்போ ஒரு கிளறு கிளறி பாருங்கள், லைட்டாக தண்ணியே அதில் இருக்கும். அந்த தண்ணியை வச்சு நம்ம அந்த சட்னி அரைச்சிடலாம். எப்படி இருந்தாலும் சட்னி அரைக்கும் போது நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம் இல்லையா, அந்த ச அந்த தண்ணியை வச்சு நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொடலங்காய் தோ பன் பன் தோசைக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நமக்கு ஜீரகம் நல்லா வாசனை எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பன் தோசைக்கு ஒரு வெங்காயம் பொடி பொடி நல்லா பொடியாக, ஒரு தக்காளி பழம், தக்காளி பழம் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ரெட்டாக தெரியுமா அந்த dosai, அதுக்காக இல்லை நான் வந்து அதை சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி சேருங்க எதை சேர்த்தாலும், அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வதங்கி நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து தக்காளி வெங்காயம் வதங்கினதும் அடுத்து நம்ம பொடலங்காய் சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அது நம்ம சீவனதால் நமக்கு சீக்கிரம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ பாருங்கள், கேரட் துருவலாலே துருவி சேர்த்துருக்கிறதால பசங்களுக்கு இப்போ பொடலங்கான்னு இல்லை, எந்த ஒரு பன் தோசையாக இருந்தாலும் இதை மாதிரி போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. கண்டிப்பாக வெஜிடபிள்ஸை ஸ்கிப் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இப்போ பசங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கொடுக்கும்போது எனக்கு வேணான்னு சொல்லிடுறாங்க இல்லையா. இப்போ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மாவை க ஏற்கனவே புளிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பன் தோசைக்கு. இப்போ நான் எந்த அளவு ஊற்ற போகிறேனோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த காயெல்லாம் அதில் சேர்த்துட்டு இப்போ கிளறி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தான் இப்போ அந்த bun dosa ஊற்றுறேன். இப்போ வந்து நான் இந்த மாதிரி சின்ன பேனில் ஊற்றும் போது நம்ம ரொம்ப சின்னதாக ஊற்றணும் bun dosa. ஏன்னா பெருசாக ஊற்றிட்டோம்னா என்ன ஆகும்னா நம்ம திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் இதை நான் கொடுத்துருக்கேன். நான் அடுத்தடுத்துலாம் இரும்பு கடாயில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதில் ஊற்றினா எப்படி இருக்குன்றதுக்காக உங்களுக்காக காட்டுறது தான். அடுத்தது மோஸ்ட்லி இந்த பன் தோசைக்கு நீங்கள் வந்து நம்ம ஜல்லிக்கரண்டி சொல்லுவோம் இல்லையா, ஹோல் சின்ன சின்ன ஹோல் நான் என்னோட கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வச்சு திருப்பும் போது நமக்கு இன்னும் சூப்பராகவே வரும். இப்போ பாருங்கள், அதை சின்ன வானலில் கொஞ்சம் bun dosa பெருசாக ஊற்றும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதுவே நான் இப்போ பாருங்கள், அடுத்த dosai கொஞ்சம் சின்னதாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதே நான்ஸ்டிக் பேன்லேயே சின்னதாக ஊற்றும் போது எப்படி ஈஸியாக எடுக்க வருது அப்படின்றதையும் பாருங்கள். அதனால் இதை போல் செஞ்சுக்கோங்க. அதுவே இரும்பு கடாய்க்கு இன்னும் கொஞ்சம் அகலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் bun dosa இன்னும் கொஞ்சம் பெருசாகவே ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நம்ம புடலங்காய் சட்னிக்கு நான் வதக்கினேன் இல்லையா, அந்த சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இப்போ அந்த பேன்லேயே நான் புடலங்காய் dosai ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், எந்த அளவு இரும்பு இரும்பு கடாயிலும் எப்படி எடுக்க வருது, நமக்கு திருப்புறத்துக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அதனால் நம்ம ஊற்றுறது வந்து எந்த அளவு சின்னதாக ஊற்றுறோமோ அந்த அளவு நமக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு சைடெல்லாம் அடிக்காமல் சூப்பராக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான நமக்கு புடலங்காய் சட்னி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம பழகுன இரும்பு கடாய் வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக அதில் ஊற்றுங்க. நான்ஸ்டிக்கில் ஊற்றணும்னு அவசியம் நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் தான் bun dosa வரும்னு கிடையாது. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான bun dosa ரெடி ஆகிடுது. புடலங்காய் சட்னி அரைச்சி தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் உங்கள்கிட்ட பிரித்து காட்டுறேன். ரொம்ப சாஃப்டான சூப்பரான நமக்கு bun dosa ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு இதை மாதிரி வெஜிடபிள்ஸை இதை மாதிரி பன் தோசையில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.